ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் சீனி கிழங்கு தான் ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி ஒரு வாட்டி ஹார்வெஸ்ட் பண்ண வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இப்போ மறுபடியும் நம்ம வந்து சீனி கிழங்கு திருப்பி நட்ட வீடியோவும் நான் போட்டிருந்தேன். இப்போ மறுபடியும் அம்மா வீட்டு மாடி தோட்டத்தில் வந்து சீனி கிழங்கு வந்து ஹார்வெஸ்டிங் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு பேட்ச் வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்னும் வேறு வந்து இன்னும் கொஞ்ச நாள் தாண்டி தான் வச்சுருந்தோம். அது இனி தான் ரெடி ஆகும்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்களா, இதில் வந்து நார்மலாக மண் போட்டிருக்கோம். அந்த நம்ம லெவலுக்கு தான் இருக்கும், தர லெவலுக்கு தான் நம்ம கொஞ்சம் லைட்டாக மண் போட்டு வச்சுருக்கோம். அதில் தான் அந்த கிழங்கு வந்து பெருசாக வச்சு அது மண்ணுக்கு மேலே தெரிகிறது மாதிரி இருக்குது. ஸோ இந்த இவ்வளோ செடியில் வந்து இந்த ஒரு கிழங்கு தான் இருக்குது. இருந்தாலும் நமக்கு வந்து ஆர்கானிக்காக கிடைக்கிறது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ஹெல்த்தியும் கூட. ஸோ இதுலேருந்து ஒரு கிழங்கு எடுத்தோம். இல்லாமல் நம்ம ரோஜா செடி இருக்கலாம், ரோஜா செடி பாட்லேயுமே நாங்கள் இந்த தடவை நடவே இல்லை. ஆனால் அதில் இருக்க வேர் இருந்து தான் அதில் வந்து கொஞ்சம் கிழங்கு வச்சுருக்கு. இது வந்து நம்ம இந்த தரையிலேருந்து எடுத்தது வந்து இந்த ஒரு கிழங்கும் தான். பார்த்திங்களா, நல்லா பெரிய கிழங்கா இருக்குது. ஸோ இது வந்து நல்ல கிழங்கா இருக்குது, டேமேஜ் எதுவும் இல்லை. இதுக்கப்புறமா நம்ம ரோஜா செடியை தான் பார்க்க போகிறோம். ரோஜா செடி மட்டும் நடவே இல்லை, இருந்தாலும் அதோட வேர் இருந்து முளைச்சி வந்தது தான். இவ்வளோ ஃபுல்லும் நல்லா மாடி தட்டு ஃபுல்லுமே இந்த இது ஸ்ப்ரெட் ஆகி கிடக்குது இந்த கொடி. ஸோ மண் வந்து ஒன்று ரெண்டு இடத்துல தான் வச்சுருக்கோம். ஸோ மண்ணில் மட்டும்தான் அந்த கிழங்கு வருது. மற்ற மாதிரி உள்ள இடத்துல வந்து வேறு செடி தொட்டிக்கு அடியில் வேறு போட்டு அந்த மாதிரி அந்த பாட்டுக்குள்ளேயுமே வந்துட்டு இருக்குது. இது வந்து நம்ம செடி தொட்டியிலேருந்து 3 கிழங்கு எடுத்தேன். இது வந்து ஃபஸ்ட்டு கிழங்கு. இது வந்து கொஞ்சம் டேமேஜ் இல்லாத கிழங்கு. இல்லாமல் 2 கிழங்கு வந்து கொஞ்சம் டேமேஜாக தான் கிடச்சிச்சு. ஏன்னா அதுக்கு வந்து தோல் வந்து ரொம்ப மெல்லிசாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். அந்த கிழங்கு அதிகமாக இருக்கிறதுனால நல்லா கொஞ்சம் அந்த இதெல்லாம் தோல் வெடித்து நல்லா டேமேஜ் ஆகிடுச்சு. இது வந்து ரொம்ப ஆழமாக இருந்துச்சு, இந்த கிழங்கு எடுக்கவே முடியலை. ரோஜா முள் வேறு இருந்துச்சா, ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து தான் எடுக்க வேண்டியதாட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ மெதுவாக அந்த கிழங்கையும் நம்ம எடுத்தாச்சு. இன்றைக்கி மட்டும் எங்களுக்கு வந்து ஒரு 4 கிழங்கு கிடச்சிச்சு. கிட்டத்தட்ட அது வந்து 1 kg கிட்ட இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நிறத்தொன்றும் பார்க்கல, ஆனால் நிறைய கிழங்கு பெரிய கிழங்கா இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து சீனி கிழங்குல வந்து நிறைய ரெசிபிஸ் எல்லாமே பண்ணுறாங்க. ஸோ நாங்கள் இது வரைக்கும் அந்த ரெசிபியும் பண்ணதில்லை. ஒரு வாட்டி நம்ம வந்து சும்மா அவிச்சு சாப்பிட்றது தான். இனி வந்து இந்த கிழங்கை வச்சு நமக்கு வந்து ஒரு சப்பாத்தி போடலாம் அப்படின்னு தான் ஐடியா இருக்குது. இது ஃபஸ்ட் டைம் தான் சப்பாத்தி ட்ரை பண்ணுறேன், சீனி கிழங்கு சப்பாத்தி. ஸோ ஃபைனலாக நம்ம கிழங்கெல்லாம் எடுத்தாச்சு. இவ்வளோ கிழங்கு கிடச்சிருக்கு. எல்லா கிழங்குமே பெரிய கிழங்கு தான். Thank you friends. என்னோட இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.